அங்கங்கே ஆட்சிருந்தது மோடியும் அமித்ஷாவும் இல்லாத ஆட்சி இருந்தது.
அங்கங்கே ஒரு நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே. ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே. அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுவதும் கதிர் இருந்ததே. கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டு இருந்ததே. அந்நாட்டில் நிழல் இருந்தது, மண் வழியில் மரம் இருந்தது. மரத்தடியில் பேசிச் சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்தது. நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தீ சூடில்லையே. தீவட்டி கொள்ள இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே. ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்தது. அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுவதும் கதிர் இருந்ததே. கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. அந்நாட்டில் நிழல் இருந்ததே, மண் வழியில் மரம் இருந்ததே. மரத்தடியில் பேசிச் சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்ததே. நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தீ சூடில்லையே. தீவட்டி கொள்ள இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. ஒரு வீட்டில் அடுப்பெறிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே. ஒரு கண்ணுகள் அங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே. ஒரு வீட்டில் அடுப்பெறிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே. ஒரு கண்ணுகள் அங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவெளி இடைவெளி நூறு இருந்தது. நாலு மணி பூவிருந்தது, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்தது. அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லை. உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லை. அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ, அது வெறும் ஒரு கனவானதோ? அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ, அது வெறும் ஒரு கனவானதோ? அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே ஆறு நிறைய மீன் இருந்ததே மீனும் முழுகிட குளிர் இருந்ததே.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.